மேஷ ராசி நண்பர்களுக்கு தங்களுடைய குலதெய்வத்தின் அருளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது எப்படி? பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பரபரப்புக்கு குறைச்சலே இருக்காது. அவங்க வந்து சர சர சரன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எதை பண்ணணுமோ அதை விட்டுட்டு எதை முதல்ல பண்ணணுமோ அதை விட்டுட்டு பண்ணணும். சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதுதான் மெயின். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வத்தினுடைய அருளை ஆல்மோஸ்ட் ஒரு 50% உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். நீங்கள் அதை அடைஞ்சிடலாம். அது என்ன அப்படின்னு கேட்டால், ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கு தங்களுடைய குலதெய்வத்தின் அருளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது எப்படி? இதுக்கு வந்து சாஸ்திர ரீதியாக அல்லது ஜோதிஷ ரீதியாக என்ன பண்ணினா எங்களுக்கு எங்களுடைய குலதெய்வ அருள் கிடைக்கும்? ஏன்னா பல பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட ஜோசியம் கேட்குற வரவங்களுக்கு பாதி பேர்த்துக்கு வந்து குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காம அவங்க சங்கடப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்காம இருக்குது. அதாவது வேற நீங்கள் மற்ற எல்லா பரிகாரம் பண்ணினாலும் இந்த குலதெய்வத்தினுடைய அருள் அவசியம் தேவை. இந்த குலதெய்வ அருள் பண்ணாமல் கிடைக்காம, நான் குலதெய்வத்துக்கு எந்த விதமான கைங்கரியமும் பண்ணாமல், எந்த விதமான பிரார்த்தனையும் பண்ணாமல் நான் வந்து திருப்பதிக்கு போகிறேன், திருச்செந்தூருக்கு போகிறேன், பழனிக்கு போகிறேன், எல்லா கோயிலுக்கும் போகிறேன் சார். வருஷத்தில் வந்து ஒரு 60 நாள் 80 நாள் வந்து நான் கோயிலே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே உண்டான ஒரு விஷயம் என்னென்னா, குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மற்ற தெய்வங்களுடைய அருள் கிடைப்பதில் தடைகள் இருக்கும். அந்த அந்த அருள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தான் கிடைக்கும். அதாவது கஷ்டப்பட்டு தான் நீங்கள் ஜெயிக்கணுமே முடிய, அதோடைய ஈஸியான ப்ராசஸ் த்ரூ ப்ராசஸ் உங்களால் ஜெயிக்க முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த குலதெய்வ அருள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அந்த குலதெய்வ அருளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது எப்படி, அதுக்கு வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு நம்மளுடைய Jothidar Yugam டீம் கேட்டாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட அவங்களுடைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சில வீடியோஸ் போட்டிருந்தோம், அதுக்கெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. கடன் அடைபடுவதற்குண்டான வழிமுறைகள், அதே மாதிரி குபேர சம்பத்து பெறுவதற்குண்டான வழிமுறைகள்னு நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் வரும்போது அவங்க கேட்டது, எங்களுக்கு குலதெய்வ அருள் எப்படி சார் கொண்டு வர்றது, எங்களுக்கு கிடைக்காம இருக்குது, எங்களுக்கு அதை we feel something hidden or disturbed அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு உண்டான பதிவு தான் இது. மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான குலதெய்வ அருளை பெறுவதற்குண்டான வழிபாட்டு முறைகள். உங்களுடைய குலதெய்வம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் தான் உங்களுக்கு குலதெய்வம் ஃபஸ்ட்டு. இந்த முன்னோர்களை வழிபடுவதை தவிர மற்ற தெய்வத்தை வழிபடுறது எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஓவர் ஸ்பீடாக இருப்பீங்க. மேஷராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பரபரப்புக்கு குறைச்சலே இருக்காது. அவங்க வந்து சர சர சரசரன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எதை பண்ணணுமோ அதை விட்டுட்டு எதை முதல்ல பண்ணணுமோ அதை விட்டுட்டு பண்ணுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் குலதெய்வ அருளை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதை தவிர சில விஷயங்கள் இருக்குது, ஆனால் இதுதான் மெயின் உங்களை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வத்தினுடைய அருளை ஆல்மோஸ்ட் ஒரு 50% உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். நீங்கள் அதை அடைஞ்சிடலாம். அது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்களுடைய சுறுசுறுப்புக்கு பெயர் பெற்றவர்கள் நீங்கள். ஆனால் அந்த சுறுசுறுப்பை எந்த டைமில் பண்ணணும்னு இருக்கு. விடியற்காலை சூரிய உதயம், இந்த காத்தால 4:30 மணிலேருந்து 6:30 மணி is the most important duration. இந்த பீரியட், இந்த காலை விடியற்காலை 4 மணி 30 நிமிஷத்துலேருந்து விடியற்காலை 6 மணி 30 நிமிஷம் வரைக்கும் தான். ஆக்சுவலாக பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது வந்து 4:30 to 5 தான், 5:30 தான், 5:45 தான், சூரிய உதயத்தோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கு அப்புறமும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. அந்த பீரியட் தான் 6:30 AM, 4:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் டோட்டலாக 2 மணி நேரம் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எழுந்திரிக்கிறதே 4லேருந்து 4:30 மணிக்குள்ளே எழுந்திரிச்சிடணும். இந்த 4லேருந்து 4:30 மணிக்குள்ளால எழுந்திரிச்சதுக்கப்புறம் பரபரமாக எழுந்துட்டு பல் தேய்ச்சி, உங்களுக்கு காலையில் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்தால், பால் குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை குடிச்சிட்டு உடனே குளிக்கணும். இந்த உடனே குளிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். கரெக்டாக அந்த 6 to 6:30 இருக்குது பாருங்கள், அந்த சமயத்தில் சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டும். இதை பண்ணினீங்கன்னா தான் உங்களுடைய குலதெய்வ அருள் கிடைக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதி சூரியன். இந்த 5ஆம் வீட்டு அதிபதி தான் வந்து உங்களுக்கு யோகாதிபதியும் கூட, அவர் தான் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் கூட. உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கறதே அந்த சூரியன் தான். அவரை ரெப்ரசன்ட், அதுதான் வந்து அவர் தான் வந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. ஸோ குலதெய்வத்தை வழிபடணும், குலதெய்வத்தினுடைய அருள் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டால் உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். சூரிய நாராயணர் வழிபாடும் சொல்லலாம், சூரிய வழிபாடுன்னு சொல்லலாம். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், அவசரப்பட்டு எல்லா வேலையும் பண்ணுறீங்க. ஆனால் அந்த அவசரப்பட்டு வேலை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை, நீங்கள் எந்த வேலை பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். இதுக்கு நீங்கள் இன்னொரு வழியும் இருக்குது. நம்ம குலதெய்வம் வந்து காட்டில் இருக்கும், இல்லை வெளியூரில் இருக்கலாம், இல்லை வந்து மலை மேலே இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம். நம்ம ரெகுலராக போக முடியாது. அந்த உள்ளூர்லேயே இருந்தால் போயிட்டு வரலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அந்த ஊருக்கு போகும்பொழுது வருஷத்துக்கு 2 தடவையாவது அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். அந்த கோயில் வாசலில் தலைவாசல், கோயிலுடைய தலைவாசல் எங்கே இருக்கோ அதுக்கு அந்த கோயிலுக்கு வெளியில் மண் இருந்ததுன்னா, அந்த மண் கட்டாந்தரைன்னு சொல்லுவாங்க, மண் தரையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சோண்டு மண், அதாவது அது வந்து பியூர் மண்ணாக இருக்காது, சுத்தமான மணலாக இருக்காது, அது வந்து கல்லும் மண்ணும் கலந்த ஒரு கலவையாக தான் இருக்கும், அது கட்டாந்தரையாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம், அதாவது அந்த கோயிலை வாசல்லேருந்து ஒரு மேக்சிமம் வந்து ஒரு 18 அடிக்குள்ளார அந்த கோயில் வாசல், கோயில் மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து 18 அடிக்குள்ளார. நான் வந்து ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்லலை, என்னென்னா கோபுரம்னு நான் சொல்லலை. ஏன் அப்படின்னு சொன்னால், பொதுவாக குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து கிராம தேவதையாகத்தான் இருக்கும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், திருப்பதி பாலாஜி எனக்கு குலதெய்வம், அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீரங்கம் எனக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸ்ரீரங்கம் இந்த வைஷ்ணவர்களுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு ஸ்ரீரங்கம் குலதெய்வமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீரங்கம் தான் முதல் கோயில். அதனால் ஸ்ரீரங்கத்தை வச்சுருந்தா போதும், மற்றதெல்லாம் செகண்டரின்னு. ஆனால் அப்படி கிடையாது. அவர்களுக்கு கூட அந்த கிராம தேவதைன்னு ஒன்று இருக்கும். அந்த கிராம தேவதை தான் அவர்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். குல தெய்வம்னா அந்த குலதெய்வத்தினுடைய சந்நிதிக்கு போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 21 தலைமுறை உங்களுடைய முன்னோர்கள் அந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி அரூபமாக அந்த இடத்துல கியூவில் நிற்பாங்க. அரூபம்னா உருவம் இல்லாமல், அதாவது சூக்ஷ்ம சரீரத்தில், அதாவது யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்களாம் அங்கே இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த கியூவில் போய் நிற்கும் பொழுது, இப்போ இப்படி இருக்குன்னா இதுதான் நீங்கள் அப்படின்னா, இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. நீங்கள் இங்கே போய் நிற்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட, இவன் என்னோட பேரன், என்னோட கொள்ளு பேரன், எள்ளு பேரன், இவனை வந்து நீ தான் காப்பாற்றணும். ஸோ இவங்களும் சேர்ந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தையும் அங்கே பெற முடியும். ஸோ அந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது அந்த குலதெய்வத்தினுடைய வாசல்ல கோபுரம் கிடையாது, அந்த மெயின் என்ட்ரன்ஸ், மெயின் கேட் இருக்கும். அந்த காலத்துலலாம் கிராமத்தில் வந்து கிராமத்தில் காட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய ஊருக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த மாதிரி செவுரு வச்ச கோயில் தான் இருக்குமே தவிர கோபுரம் வைத்த கோயில்கள் பெரிய கோயில்கள் மட்டும்தான். அந்த மாதிரி கோயிலுடைய வாசல்லேருந்து அந்த கேட்டுலேருந்து 18 அடிக்குள்ளார அந்த அந்த கோயிலை சுற்றி வந்து நீங்கள் சுற்றி வரீங்க அப்படின்னா காம்பவுண்ட்லேருந்து 18 அடி கோயிலுடைய சன்னிதானம்னு சொல்லுவாங்க. அதாவது கோயிலுடைய சாநித்தியம் இருக்குன்னு. அந்த 18 அடிக்குள்ளார நீங்கள் வந்து கை மண் எடுத்து அந்த கை மண்ணை எடுத்துட்டு ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சுட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இதை உங்கள் சுவாமி சந்நிதியில் உங்களுடைய சாமி பிறையில் வச்சுக்கணும். அதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வைக்கணும். கிண்ணத்தில் போட்டு முடிஞ்சால் கவர் பண்ணி வைக்கணும். டெய்லி அதை திறந்து அதுக்கு மேலே சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வரலாம். இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும். அதை பண்ண முடிஞ்சவங்க பண்ணுவாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் விடியற் காலையில் எழுந்திருக்கணும். ப்ளஸ் அந்த கோயில் வாசல்லேருந்து ஒரு கைப்படி மண் எடுத்துன்னு வந்து உங்கள் ஆற்று வாசல்லையோ உங்கள் ஆற்று கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துலையோ இல்லை உங்கள் சுவாமி சந்நிதி பிறையிலையோ அதை வச்சு அதுக்கு தினமும் சந்தன குங்குமம் வச்சுட்டு வரும்பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறுவது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தின் அருளையும் பெறுவதற்கு அந்த குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு உண்டான வழிமுறையாக இது அமைந்திடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்த தடைகள் விலகி அது மேன்மேலும் வளருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான குலதெய்வ அருள் கிடைப்பதற்குண்டான வழிமுறை. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.